இன்றைய வசனம் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது முப்பத்தி மூன்று. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கின்றார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகளாகிய உங்கள் ஒவ்வொருவரோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கின்றார். ஆமாம், சில பேர் நினைக்கலாம், ஐயோ நாங்கள் கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலி, எங்களிடத்துல வசதி வாய்ப்புகள் இல்லை, நாங்கள் மிகவும் நெருக்கமான ஒரு சூழ்நிலைகளில் இருக்கிற மக்கள், மிகவும் எளிமையாக இருக்கிற மக்கள், எங்கள் விண்ணப்பத்தை எல்லாம் கர்த்தர் கேட்பாரா? நாங்கள் ஜெபிப்பதையெல்லாம் கர்த்தர் கேட்டு எங்களுக்கு பதில் தருவாரா? எங்கள் நெருக்கத்திலிருந்து, எங்களுடைய கஷ்டங்களிலிருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை தருவாரா? எங்களுடைய ஜெபத்தையெல்லாம் கர்த்தர் அலட்சியம் பண்ணாமல் அவர் பதில் கொடுப்பாரா என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டு கொண்டிருக்கின்றார். நீங்கள் நினைக்கலாம், ஆனால் கர்த்தர் சொல்கின்றார், நான் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பேன் என்று சொல்கின்றார். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணிக்கவே மாட்டேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களை, கட்டுண்டவர்களாக, சிறைபிடிக்கப்பட்டவர்களாக, ஒருவேளை நெருக்கத்துக்குள்ளாக, கஷ்டத்துக்குள்ளாக நீங்கள் சிக்குண்டவர்களாக நீங்கள் இருந்தாலும் கூட உங்களுடைய ஜெபத்தையும் கூட கர்த்தர் அலட்சியம் செய்யாமல் உங்கள் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கடவுள் என்பவர் நம்முடைய ஜெபத்தை எல்லாம் கேட்பாரா என்று சொல்லி. ஆனால் இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவர். எந்த ஒரு மனிதர்களானாலும், ஏழை ஏழைகள், பணக்காரர்கள், வசதி வாய்ப்பு படைத்தவர்கள், அந்தஸ்திலே உயர்ந்தவர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நினைப்பதில்லை. எத் எத்தனை இந்த உலகத்திலே எப்படிப்பட்டதான சூழ்நிலைகளின் மத்தியிலே நெருக்கமான நிலைகளிலும் கூட எந்த மக்கள் வாழ்ந்தாலும், யார் கூப்பிட்டாலும், ஏசப்பா எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, என்னுடைய நெருக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, என்னுடைய கஷ்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க, என்னுடைய போராட்டத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பாவிடத்துல கேட்கும்போது நிச்சயமாக அந்த ஜெபத்தை அலட்சியம் செய்யாமல் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஆசீர்வதிக்கிற கர்த்தர் தான் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் எந்த ஒரு நிலைகளிலும் கூட நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் நீங்கள் கேட்கின்ற அந்த காரியத்திலே உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்து உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேளைக்காக நன்றி. இந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா நெருக்கமான ஒரு சூழ்நிலைகளிலும் கூட ஜெபித்து கொண்டு, ஒருவேளை இதுவரையிலும் அவர்கள் ஜெபித்திருக்கலாம், ஆனால் அந்த ஜெபத்திற்கு பதில் வராததினாலே உடனேயே அந்த பதிலுக்கு நன்மைகள் இன்னும் உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளாததுனால கர்த்தர் என்னுடைய ஜெபத்தையெல்லாம் கேட்க மாட்டாரோ, என்று சொல்லி கூட சில பேர் நினைக்கலாம். நான் எளியவர்களாக இருப்பதனால எங்களுடைய சூழ்நிலைகள் மிகவும் ஒரு நெருக்கமான மோசமான நிலைகளில் இருக்கிறதுனால எங்கள் ஜெபத்தை எல்லாம் ஆண்டவர் கேட்க மாட்டாரோ என்று சொல்லி ஒருவேளை நினைத்திருக்கலாம் அப்பா. ஆனால் ஆண்டவரே, நீங்க யாரையும் எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் உம்மாலே முடியும். யாரையும் நீர் புறக்கணிக்கவே மாட்டீர் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுக்கும் நீங்க அவர்களுடைய விண்ணப்பத்திற்கு நீங்க பதில் கொடுத்து நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்களுடைய நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. நீர் நல்லவர் என்பதை அவர்களுடைய வாழ்க்கையிலே கண்டு கொள்ள கிருபை தாரும். காத்துக்கொள்ளும். இயேசு மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.